Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சிறு வயதாக இருந்தாலும் சரி, மிடில் ஏஜஸ் இருக்காங்க, ரொம்ப ஏஜ் பர்சன் எல்லாருக்குமே வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு விஷயம் நிறையவே நடந்துட்டுருக்கு. ஸோ இதற்கான ஒரு தீர்வு, இதற்கான ஒரு முத்திரையை பற்றி தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். நிறைய மன அழுத்தம், அதாவது குழந்தைங்களா இருந்தாலும் ஸ்டடீஸில் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகும் போதோ இல்லை சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்பவே தோண்டு போயிடுறாங்க. அதை எப்படி வந்து பேலன்ஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயம் வந்து அங்கே வரமாட்டேங்குது. பயம், பதட்டம், ஸோ கவலை, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து உடல் ரீதியான ஒரு மாற்றங்களை நம்மளுக்கு வந்து நிகழ்த்துது. ரத்த அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே வந்து ஏற்படுது. நார்மலாக நம்மளோட ஹார்ட் ஃபங்க்ஷன் வந்து இருக்கிறதே வந்து கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகும்போது பிபி வந்து ஷூட்டப் ஆகுது. ஸோ அந்த டைமில் வந்து ரத்த ஓட்டம் அப்படின்றது வந்து அதிகமாகும் போது ஸோ இதயம் தன்னோட துடிப்பை விட அதிகமாக துடிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து அங்கே உருவாகுது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லேருந்து நம்மளோட மனதையும் நம்மளோட உடலையும் பாதுகாக்கிறதுக்கான ஒரு அற்புதமான முத்திரை, அதாவது ஹிருதய முத்திரை. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த ஹிருதய முத்திரை பார்த்தீங்கன்னா எந்த வயதினர் வேணாலும் முத்திரைகள் பண்ணலாம். அதாவது தியான முறையில் முத்திரைகள் பண்ணும்போது அற்புத பலன்களை நீங்கள் அதில் அடைய முடியும். இன்கேஸ் வந்து தியானம் இல்லை, ரொம்ப ட்ராவலிங்கில் இருக்கீங்க, ஸோ அந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷர், மன அழுத்தம் ஏற்படும் பொழுது நீங்கள் நார்மலாக முத்திரையை மட்டும் கையில் வச்சுட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அதுக்கான பலனும் கட்டாயம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த முத்திரை எப்படி பண்ணுறதை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? உங்களோட ஆள்காட்டி விரல், இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து கட்டை விரலோட இந்த கார்னரில் வச்சுக்கணும். இந்த கட்டை விரலும் நடுவிரலும் மோதிர விரலும் ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கா மாதிரி தெரியுதுங்களா? ஸோ இந்த சுண்டு விரல் வந்து இந்த பொசிஷனில் இது மாதிரி ரெண்டு கையிலையும் இந்த முத்திரைகளை வந்து நீங்கள் வச்சுக்கணும். தெரியுதா? இந்த முத்திரையை அதாவது இந்த நுனியில தொட்டுட்டு இருக்கணும். இதுதான் இந்த முத்திரை. இந்த ஹிருதய முத்திரையை அப்படியே திருப்பி உங்களோட மடி மேலே ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நார்மலாக நல்லா ஆழ்ந்த சுவாசம் எடுத்து விட்டுட்டு நீங்கள் முத்திரையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நீங்கள் அமைதியாக இருந்தாலே உங்களோட அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து அங்கே வராது. அதிக அளவு டென்ஷன், மன அழுத்தம் அதிகமாக ஃபீல் பண்ணாலும் நீங்கள் இந்த முத்திரையை தாராளமாக பயன்படுத்தலாம், எல்லாருக்கும் பயனளிக்கும். இது மட்டும் இல்லாத தியான முறை அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுகாசனம், நீங்கள் நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஆழ்ந்த சுவாசம் ஒரு 3 முறை நல்ல சுவாசம் எடுத்து நார்மலாக சுவாசத்தை வெளியில விடுங்க. அதாவது இன்ஹேல் எக்ஸேல் சொல்வோம் இல்லையா, இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி பண்ணும்போது மைண்ட் வந்து ரொம்ப அமைதியாயிடும். அதுக்கப்புறம் நார்மலாக உங்களோட கண்களை மூடி இந்த முத்திரையை மறக்காம இந்த ஹிருதய முத்திரையை அப்படியே நீங்கள் திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் காலை மாலை இரு வேளையும் நீங்கள் செய்யலாம். இதை மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது உங்களோட மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்துல காணாமே போயிடும். மன அழுத்தம் இல்லாமல் மனம் ஒருமைப்படும், மனம் அமைதியாகும். ஸோ இந்த மனசு அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பிரச்சனைகளை நம்ம உடம்பு ரீதியாக வந்து ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியோடும் சந்தோஷமாக வாழணுன்றது தான் நம்மளோட ஆசை. ஸோ இந்த முத்திரைகள் யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ எல்லாருக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இல்லாத யாருமே இல்லைன்னே சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகணும்னா இந்த ஹிருதய முத்திரையை வந்து தினம்தோறும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பண்ண பண்ண உங்களுக்கே நிறைய வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படும். ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டீங்க, ரொம்ப கவலை அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்குள்ளே வராது. ரொம்ப ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காக நீங்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த முதிரையை வந்து பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் எப்பயுமே ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.